நம்ம இன்றைக்கி வந்து பீக்கங்காயை போட்டு குழம்பு கணக்காக ஊற்றி சாப்பிட்ற மாதிரி. இப்போ பீக்கங்காய் வந்து பாதி தான், பாதிக்காய் இவ்வளோ நீளம் இன்னும் இன்னும் பாதி நல்ல பிஞ்சு, விதையே கிடையாது. இப்போ இந்த காயை நம்ம இப்படி நல்லா இழைச்சிக்கிருவோம். கத்தியோ கரண்டியோ வச்சு இப்படி இழுத்தோம்னா அந்த தொலி பூரா வந்துடும். இது வந்து வீட்டில் காய்ச்ச காய். கடையில் வாங்கினோம்னா இவ்வளோ பெருசு இருக்காது, இவ்வளோ பிஞ்சாகவும் கொண்டு வர மாட்டாங்க. இப்போ நல்லா இதை வந்து வலிச்சு எடுத்துக்கிறணும். இந்த தொலியை பூரா வலிச்சு எடுத்துக்கிறணும். இப்போ காயை வந்து நம்ம நல்லா கழுவிட்டு வந்துட்டோம். தொலியை சீவிட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு காயை நாலாக வெட்டணும். நாலாக கீறி வச்சுக்கிறணும். இதெல்லாம் வந்து வெட்டுறதுக்கு நல்லா பஞ்சு போல் வரும். பிஞ்சு காய், ஒரு விதை இல்லை. பீக்கங்காயில் அவ்வளவு மருத்துவ குணம் இருக்குது. இது வெட்டி வச்சுருக்கோம் ஏற்கனவே. நல்லா தொலியை சீவிட்டு நல்லா கழுவிட்டு மறுபடியும் வெட்டி நல்லா கழுவி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம பாசிப்பருப்பு போட்டு வைப்போம். இந்த குக்கர் அடுப்பில் வச்சு பாசிப்பருப்பு கழுவி வச்சுருக்கோம். இது வந்து பாசிப்பருப்பு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இதில் போட்டுக்கிறோம். இதில் வந்து நம்ம பீக்கங்காய் வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிறோம். ஒன்றாவே நம்ம குக்கரில் வச்சு விட்டோம்னா நல்லா வெந்துடும். பீக்கங்காய் நிறையா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அது வெந்த உடனே ரொம்ப பொசுக்குன்னு போயிடும். அதான் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக வெட்டி வச்சுருக்கேன், எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கிறோம். பச்சை மிளகா கறி வச்சுருக்கோம், பச்சை மிளகா போட்டுக்கிறோம். இது காரத்துக்கே இந்த பச்சை மிளகா தான். இப்போ கொஞ்சம் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். தேவைக்கு தண்ணி. தண்ணி ரொம்ப ஊற்றிட வேண்டாம், ஓரளவு நம்ம ஊற்றினோம்னா போதும். இதை வந்து ரெண்டு விசில் வைக்கணும். ரெண்டு விசில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடணும். நல்லா வெந்து மேலே வரைக்கும் வந்துருச்சு. ரொம்ப கூழ் கூழாக போனாலும் நல்லா இருக்காது. இது வந்து நம்ம சோறு வச்சு நல்லா இதை ஊற்றி முட்டை ஆம்லேட்டு ஏதாவது சுருக்கணும். நம்ம சிக்கன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு செய்யலாம், குருமா நம்ம கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து நம்ம இதை பாசிப்பருப்பு இந்த இதோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம், தூள் உப்பு. ரொம்ப போட்டுறக்கூடாது. இது வந்து ரொம்ப ஒன்றும் உப்பு தேவைப்படாது. பாசிப்பருப்பு சாம்பார்னாலே உப்பு கம்மியாக தான் தேவைப்படும். கொஞ்சமாக போட்டு நம்ம குடிச்சு பார்த்துக்கிட்டு காணலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து சாம்பாரை தாளிக்க போகிறோம். நல்லா கடுகு வெடிக்கணும். கடுகும் உளுந்து நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெங்காயம் போடணும்.
இப்போ இது நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வெந்து வரணும். நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு வெங்காயம். இப்போ நம்ம வந்து வச்சுருக்கிற குழம்பு ஊற்றிடுவோம். ஊற்றுன செகண்டில் இப்படி தான் பளபளன்னு கொதிக்கும். நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு ஊற்றணும். ஏன்னா அந்த பாத்திரத்தோட சூட்டுக்கு அப்படி கொதிக்கும். நல்லா குழம்பு சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு போட்டு நம்ம வைக்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஊற்றி சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி, வெண்பொங்கல், சோறுக்கு நல்லாயிருக்கும். பீக்கங்காய் போட்டிருக்கோம்ல, பீக்கங்காய் போட்டிருக்கிறதுனால நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம சாப்பாடு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கொதி கொதிச்ச உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சாம்பார் நம்ம வச்சு முடிச்சிட்டோம். பாசிப்பருப்பு சாம்பார்னு சொல்லலாம் இதை. பாசிப்பருப்பு கெட்டியாக வச்சோம்னா பாசிப்பருப்பு கூட்டு, பாசிப்பருப்பும் நமக்கு வந்து பீக்கங்காய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.